வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம Tnpsc மற்றும் tntet தேர்வுக்கான இந்தியாவின் நாட்டுப்புற நடனங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி, அதற்கான ஒரு ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம என் சிவகுமார் வழங்குவது Tnpsc Spark YouTube channel. நாம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ப்ளஸ் அந்த ரிங் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ எப்பவுமே ஷார்ட்கட் வீடியோ பொறுத்த வரையும் சொல்கிற ஜென்ரலான ஒரு டிப்ஸ் தான். ஸோ இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செப்பரேட்டான ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. வீக்லி ட்வைஸ் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ தான் எக்ஸாமில் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைய திருக்குறள் வந்து பார்க்கலாம். ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கோல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஸோ இதோட தெளிவுரை வந்து ஏழை எளியோருக்கு எதுவும் அளித்திடாமல் ஈட்டிய பொருள் அனைத்தையும் இழந்திடும் ஈவு இரக்கமற்றோர் பிறருக்கு வழங்கி மகிழ்வதில் ஏற்படும் இன்பத்தை அறிய மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் இரநூத்தி இருபத்தி ஏழுல வந்து திருக்குறள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியாவுடைய நாட்டுப்புற நடனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், தமிழ்நாட்டுடைய நா புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து நாட்டுப்புற நடனங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் தான் இது. தமிழ்நாடு நாட்டுப்புற நடனங்கள்லாம் வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் இருக்குது. அடுத்து கேரளாவில் வந்து தெய்யம், அப்புறம் வந்து மோகினி ஆட்டம், பஞ்சாபில் வந்து பாங்க்ரா, குஜராத்தில் வந்து கார்பா, தாண்டியா, ராஜஸ்தானில் வந்து கல்பேலியா, கூமர், உத்தரப்பிரதேசத்தில் வந்து ராசலீலா, உத்தரகண்டில் சோலியா, அஸ்ஸாமில் வந்து பிஹு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒன் வேர்டில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது நம்ம எப்படி வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதன்மை நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் இவ்வளோ இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு சின்ன சென்டென்ஸ் மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அதாவது தானா தமிழ்நாடுன்னு அர்த்தம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து ஒயிட்டு புலி, ஸோ வெள்ளை கலர் இருக்க புலி தான் நம்ம வந்து ஒயிட்டு புலி அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஒயிட்டு புலி பொம்மை வந்து தெருவில் வந்து கோலம் வந்து தப்பு தப்பாக போட்டதால் அதை பார்த்த காக்கா கூட்டம் வந்து கும்மி அடித்து சிரிச்சுது அப்படின்றது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து தமிழ்நாடு ஒயிட் புலி பொம்மை, அதாவது ஒயிட்டு புலின்ற ஒரு பொம்மை, சரிங்களா? ஒயிட் கலரில் இருக்கிற புலி அது வந்து ஒரு பொம்மை மாதிரி, அதை வந்து தெருவில் வந்து கோலம் வந்து தப்பு தப்பாக போட்டதால் காக்கா கூட்டம் வந்து கும்மி அடித்து சிரிச்சுது. இதோ இருக்கு பாருங்கள், காக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். சரி, இப்போ இதை வச்சு நம்ம எப்படி இதை ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானா அப்படின்றது தமிழ்நாடு. ஸோ நமக்கு தமிழ்நாடு வந்து கவர் ஆகிடும். அடுத்தது ஒயிட்டு அப்படின்றது பார்த்தீங்களா, ஒயிட்டில் வந்து இந்த ஒயிலாட்டம் அப்படின்றது வந்துடும். அடுத்தது புலி இருக்குது. ஸோ புலியாட்டம் அப்படி புலின்றது புலியாட்டம் அப்படின்றது கவர் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பொம்மை இருக்குது. பொம்மைங்கும் போது நமக்கு பொம்மலாட்டம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தெருவு அப்படின்ட்டு இருக்குது. ஸோ தெரு அப்படின்னோடனே தெருக்கூத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது கோலம், கோலம்னோடனே கோலாட்டத்தை ஞாபகம் வச்சுக்கணும். தப்பு தப்பா அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தப்பாட்டம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் காக்கா அப்படின்னும் போது கரகாட்டம், சரிங்களா? இங்கே கர காக்கா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ காக்கானா கரகாட்டம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியாக வந்து கும்மி அடிச்சது அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ வந்து கும்மி அப்படின்ட்டு இருக்குது. அப்போ கும்மின்றது ஜென்ரலாக வந்துடும். ஸோ அப்போ இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சீனரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது மூலமாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை நடனங்களை வந்து நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேரளா. கேரளா வந்து தெய்யம், அப்புறம் மோகினியாட்டம். பஞ்சாபில் வந்து பாங்க்ரா. இது வந்து சும்மா ஒரு சின்ன ஒரு விஷயம் மாதிரி தான். அதாவது கேரளத்து மோகினி தெய்வம் பஞ்சாப் பேங்க் சென்றார் அப்படின்னு இருக்குது. அதாவது இது வந்து நான் ரியாலிட்டி கிடையாது, ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறது. கேரளத்து மோகினி தெய்வம். ஸோ இவங்க தான் வந்து மோகினி தெய்வம். இவங்க வந்து பஞ்சாப் பேங்க் வந்து போயிருக்கிறாங்க. பஞ்சாப் பேங்க்ன்றது நமக்கே தெரியும் ஒரு பேங்க் அப்படின்ட்டு. ஸோ அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து கேரளா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கேரளா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மோகினி அப்படின்னு நம்ம மோகினி ஆட்டத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இங்கே தெய்யம் இருக்குது, இங்கே தெய்வம் அப்படின்னு இருக்குது. தெய்யம் தெய்வம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எழுத்து வந்து தொடர்ந்து நமக்கு வரும். அப்போ நம்ம இடத்துல வா அப்படின்னு நம்ம போட்டோம்னா தெய்வம். ஸோ அப்போ யா போட்டால் தெய்யம், வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாதுங்க. ஸோ இது மூலமாக நம்ம தெய்வம் தெய்யம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது பஞ்சாப் பேங்க் அப்படின்றது பஞ்சாப் அப்படின்ற மாநிலத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்புறம் பாங்க் அப்படின்னு இருக்குது, பேங்க் அப்படின்றத பாங்க்ரா அப்படின்னு ரா வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான், பேங்க்ரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது மூலமாக வந்து நம்ம கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலத்தானே நடனங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தா வந்து குஜராத். குஜராத் வந்து பார்த்திங்கன்னா கார்பா, தாண்டியா. அசாம் வந்து பிகு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் தெரியும். பட் அது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் படித்து நல்லா தெரிஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும், சரிங்களா? கார் வாங்கின குஜாலில் தாண்டி ஆட்டம் போட்டு அசாம் பாய்ஸ் வந்து பிகு பண்ணிக்கிட்டாங்க, சரிங்களா? அதான் இவங்க அசாம் பாய்ஸு, இவங்க வந்து கார் வந்து புதுசாக வாங்கியிருக்காங்களாம். அதனால் இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, ரொம்ப பிகு ப பிகு பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அதனால தான் கார் வாங்கின குஜாலில் தாண்டி ஆட்டம் போட்டு அசாம் பாய்ஸ் வந்து பிகு பண்ணானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார் அப்படின்றதுக்கு கார்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது குஜால் அப்படின்றது குஜராத் அப்படின்றத குறிக்கும். அடுத்தது தாண்டியா அப்படின்ட்டு பாருங்க. ஸோ அது தாண்டியாவே குறிக்கும். தாண்டியா நமக்குள்ளே தெரியும். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு குச்சை வச்சு அடித்து அடித்து இப்படி இப்படி விளையாடுவாங்க, அது மாதிரி ஆட்டம் போடுவாங்க. அதுதான் வந்து தாண்டியா அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாம் பாய்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அஸ்ஸாம்ன்றது அஸ்ஸாம் வரும். இங்கே பிகு அப்படின்னு இருக்குது, இங்கே பிஹு அப்படின்னு நம்ம போட்டுக்கணும், சரிங்களா? இது மூலமாக நம்ம இந்த ரெண்டு மாநிலத்துடைய நடனங்கள் மூலம் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் கல்வேலியா கூமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகண்ட் சோலியா அப்படின்றது. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராஜா உமர் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து ராஜா உமர் அப்படின்றவர் வந்து இவர் தான் வந்து அந்த ராஜா உமர் அப்படின்றவர். இவர் வந்து கல் தடை செய்யறதுக்காக உத்தரவிட்டிருக்காரு. இதனால் வந்து அவரோட ராஜலீலையோட சோழி வந்து முடிஞ்சு போச்சு, சரிங்களா? சோழி முடிஞ்சுன்னா அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி, சரிங்களா? சரி, இப்போ வந்து இதில் ராஜா அப்படின்றது ராஜஸ்தானை குறிக்கும். அடுத்தது உமர் அப்படின்னு இங்கே இருக்குது. நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கூவை மட்டும் போட்டுடணும், குமர், சரிங்களா? இதை அடிச்சுட்டு கூவை போட்டால் குமர் உமர். ஸோ சவுண்ட் ஒரே மாதிரி வரதால நம்ம உமர் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அப்போ குமர் அப்படின்றது வந்துடும், சரிங்களா? கல் கல் இங்கே வந்து கல் பேலியா, சரிங்களா? கல் கல் ரெண்டுமே தொடர்ந்து வரல கல் அப்படின்றத போட்டிருக்கேன். கல் வந்து தடை செய்கிறதுக்காக உத்தரவிட்டார். இந்த உத்தரவிட்டார் அப்படின்றது வந்து ரெண்டு வகையான மாநிலத்தோட பேர் வரும். ஒன்று வந்து உத்தரப்பிரதேசம், இன்னொன்று வந்து உத்தரகண்ட். ரெண்டுத்துக்குமே உத்தர உத்தர அப்படின்றது தான் வரும் ஆரம்பத்தில், சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு வந்து உத்தரப்பிரதேசம் ஞாபகம் வச்சுப்போம், சரிங்களா?
ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ உத்தரவிட்டார் அப்படின்றதுல நமக்கு வந்து ரெண்டு ஊர் ரெண்டு மாநிலத்தோட பேர் நமக்கு வந்துடும். ஒரு உத்தர அதுக்கு வந்து உத்தரப்பிரதேசம், அப்போ அந்த உத்தரப்பிரதேசம் வந்து இங்கே ராசலீலா அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், இதை நம்ம போட்டுக்கணும். ரெண்டாவது உத்தரகாண்ட் அப்படின்றதுல வந்து சோலியா, ஸோ சோலி அப்படின்றத நம்ம போட்டுக்கணும். ஸோ அவ்வளோதான். இது மூலமாக நம்ம இதை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ வந்து முடிஞ்சுது. நம்மளோட இதர படைப்புகள் இருக்குது. Think positive Tamil YouTube channel, இதில் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷ்னல் பூஸ்டப் வீடியோஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ ஞாபகமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லாலிட் தமிழ் யூடியூப் சேனல், இதில் வந்து ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்டு, அடுத்து வந்து சிபிசி போன்ற ஆக்ட் எல்லாமே வந்து இதில் வந்து இருக்குது. சரிங்களா? இது வந்து சட்டம், உங்கள் நண்பர் யாருக்காவது சட்டம் வந்து தேவை, அவங்க இப்போ கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அட்வொகேட்ஸாக இருக்கிறவங்க, இல்லை ஜட்ஜ் எக்ஸாம் படிக்கிற ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஸோ சட்டம் சம்மந்தமான எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். இது வந்து நம்மளுடைய யூடியூபோடைய ஈஸி இங்கிலீஷ் சேனல். உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் எல்லாமே வந்து இதில் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் தான். இது எல்லாத்தையுமே வந்து சேர்ந்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ரிசல்ட் வந்து தரப்படும். அண்ட் then நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிங் பட்டனை வந்து ஞாபகம் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்மளுடைய சோஷியல் மீடியாஸுடைய குரூப்பு. வாட்ஸ்அப் லிங்க் வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு விருப்பம் தான் சேர்ந்துக்கோங்க. அதில் நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். இது நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இதில் இருக்கிற போஸ்ட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயனடையட்டும். அடுத்த வீடியோ நம்ம மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.